தீபாவளியை பற்றி ஒரு விஷயம் சின்ன ஷார்ட்டாக ஒன்று சொல்லணும்னு நினச்சேன். போன வீடியோவில் சொல்ல வேண்டியது கொஞ்சம் அவசர நிலையினால சீக்கிரம் சொல்ல முடியல. தீபாவளி அன்றைக்கி பட்டாசு வாங்கியிருப்பீங்க. சி எவ்வளோ தான் வெடிக்க வேணாம்னு சொன்னாலும் வாங்க தான் செய்வீங்க. ஸோ வீட்டில் குழந்தைங்கள் இருக்கும், பக்கத்து வீட்டு குழந்தைங்க இருக்கும், சொந்தக்கார குழந்தைங்க இருக்கும், எல்லாரும் இருக்கும். நம்ம பண்ணாட்டியும் அவங்களுக்காக சும்மா வாங்கி தர மாதிரி இருக்கும். ஏன்னா பக் மத் நம்ம பண்ணாமல் இருப்போம், ஆனால் மற்ற குழந்தைங்க வெடிக்கும் போது நம்ம குழந்தைங்களை ஏக்கப்பட்டுறக்கூடாதுன்றக்காக வாங்கி கொடுப்பாங்க. நீங்கள் வாங்கி கொடுங்க, ஓகே, தப்பு இல்லை. அதை வச்சு ஒரு தொழிலாளிகள் வ வளர்றாங்க, எல்லாம் ஓகே தான். இது சிவகாசி பட்டாசு இதெல்லாம் இருக்குல்ல, அங்கே சிவகாசி பட்டாசுக்கெல்லாம் போய் பார்த்தா மோஸ்ட் மோஸ்ட்லி நம்ம தெலுங்கர்கள் தான் அதிகமாக கடை போட்டிருக்க மாதிரி தெரியுது. நான் பார்த்ததுனால சொல்கிறேன். சரி, ஓகே, அது பிரச்சனை இல்லை. இப்போ விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ தீபாவளி வெடி அடிக்கணும் அப்படின்னா இந்த அமாவாசை ஸ்டார்ட் ஆகுதுல்ல, இந்த அமாவாசை டைமிங்கில் மட்டும் தவிர்த்துக்கோங்க. வெடிக்க தான் ஆகணுன்றது ஆகிப்போச்சு. ஸோ இந்த தீபாவளி எப்போ அமாவாசை ஆரம்பிக்குது அப்படின்றத மட்டும் கொஞ்சம் நோட் பண்ணுங்கள். நோட் பண்ணி எப்போ உங்களுக்கு, அதாவது ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு மாதிரி பார்ப்பீங்க, அதனால சொல்கிறேன். இப்போ இதுதான் இதுதான் நான் சொல்லிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே டைம் டேபிள் பிடிச்சிட்டு உட்காந்துருப்பீங்க. உங்களுக்கே வீட்டில் கேலண்டர் இருக்குது, இன்டர்நெட் இருக்குது, எது இருக்குது, எந்த டைமிங்கில் அமாவாசை ஆரம்பித்து எப்போ முடியுது அப்படின்னு பாருங்கள். அமாவாசை டைமிங்கில் மட்டும் தவிர்த்துக்கோங்க. அதுக்கு முன்னாடி வச்சுக்கோங்க, இல்லை அதுக்கு பின்னாடி வச்சுக்கோங்க. ஸோ கொண்டாடுங்க, வேணான்னு சொல்லலை. இது வந்து நமக்கான கொண்டாட்ட நிகழ்வு கிடையாது. நினச்ச உடனே டக்குன்னு நிப்பாட்டிட்டு மாற்றுறது கஷ்டம். நமக்கு மெச்சூரிட்டி இருக்குது, நம்ம மாற்றிக்கலாம், நம்ம செல்ஃபில் நம்ம கண்ட்ரோலாக இருந்துக்கலாம். பட் ஃபேமிலி, குழந்தைங்க எல்லாத்தையுமே அது சப்போர்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். கொஞ்ச நாள் தான் இந்த சந்தோஷங்கள் கொண்டாட்டங்கள்லாம், கொஞ்ச நாள் தான். ஏதோ ஒன்று சந்தோஷமாக இருந்து போட்டோம். ஆனால் விழிப்புணர்வோடு இருக்கணும். நம்ம விழிப்புணர்வு செய்ய வேண்டிய விஷயங்கள் பண்ணிக்கிட்டு தான் இருக்கணும். பட் அதே மாதிரி அவங்கள சஃபர் பண்ணாம பார்த்துக்கணும். சந்தோஷமாக கொண்டாடுங்க, சேஃபாக கொண்டாடுங்க. பட் வெடி வெடிக்கும் போது நான் சொல்கிற மாதிரி இந்த அமாவாசை டிஸ்டர்ப் பண்ணாமல் பார்த்துக்கோங்க. ஏன்னா மேலே வானத்துலேருந்து அந்த ஆற்றல் நம்மக்கிட்ட வர மாதிரி, மலைகள் மாதிரி வர மாதிரி, நம்ம கீழேருந்து மலைகள் அனுப்பி வெடி அனுப்பி அதை திசை திருப்பி விடுற மாதிரி ஆயிரும். அது நிம்மதிக்கும் அமைதிக்கும் வர இடம் அமாவாசைன்றது. அது நம்ம அடிச்சு டம் டும்மு டம்மான்னு வெடிச்சு அதை ஓட விட்டுட்டு இருக்கோம். ஸோ கொஞ்சம் பார்த்துக்கோங்க இந்த விஷயங்களை மட்டும். அமாவாசை டைமிங்கை பார்த்துக்கிட்டு, எனக்கு தெரிஞ்ச தீபாவளி அன்னைக்கு காலையிலேருந்து நைட்டு எட்டு மணி அந்த கேட்டகரி நாலு மணியில் ஆரம்பிக்கும்னு நினைக்கிறேன். ஸோ எட்டு மணி கேட்ட வரைக்கும் நைட்டு வரைக்கும் கூட வச்சுக்கோங்க. அந்த தீபாவளி ஒரு நாள் இருக்குல்ல, அந்த ஒரு நாள் மட்டும் கொண்டாடிக்காங்க. அடுத்த நாள் அதை எக்ஸ்டெண்ட் பண்ணாதீங்க. அதான் கார்த்திகைக்கு எல்லாத்தையும் சேஃப்டி பண்ணிட்டு எடுப்பீங்களா, அப்போ போங்க, அப்போ பார்த்துக்கோங்க. ஓகே, இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கலாம்.
ஒளி ஒளி இருந்தா கண்ணுக்கு முன்னாடி இருக்கிறதெல்லாம் தெரியும். ஆனா இது ஒளி இல்ல, தரிசனம். நடந்தது நடக்க போறது எல்லாத்தையும் காட்டுற விளக்கு. தெரியுதா?
காரணம் இல்லாம சாவ தோக்கடிச்சிட்டு வரல.